சிந்தனை துளிகள். சிரித்தே வாழ பழகு, கவலைகள் உன்னை விட்டு ஓடிவிடும். சிவசிவ. சிந்தித்து செயல்படு, வாழ்க்கை நன்றாக அமையும். சிவசிவ. பணிவும் பாசமும் உன்னிடத்தில் இருக்கும் வரை உன்னை யாராலும் ஜெயிக்க முடியாது. சிவசிவ. வார்த்தையை குறைத்து மௌனத்தை கடைபிடி, வாழ்க்கை சிறப்பாக அமையும். சிவசிவ. துரோகம் செய்தவரை பழிவாங்க ஒரு காலும் நினைக்காதே, மன்னித்து விடு. வாழ்வில் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. சிவசிவ. வெற்றியும் தோல்வியும் சகஜமே. வெற்றியால் வரும் வாழ்வில் ஆர்ப்பரிக்காதே, தோல்வி அடையும் போது துவண்டு விடாதே. வாழ்க்கை ஒரு நீரோடையாக இருக்கும். சிவசிவ. பணத்துக்கும் அதிகாரத்துக்கும் தேவையில்லாமல் அடிபணியாதே, அமைதியாக இரு. சிவசிவ. வாழ்வில் எது நடந்தாலும் ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். மனம் பக்குவப்பட்டு விடும். சிவசிவ. உன் பிரச்சனையை அடுத்தவரிடம் சொல்லாதே, கேட்டுவிட்டு நகைப்பார்கள். பிரச்சனைகள் இருந்தால் இறைவனிடம் சென்று மனதார வேண்டிக்கொள், தெளிவு கிடைக்கும். சிவசிவ. அண்டை வீட்டாரிடம் சுமூகமாக பழகி வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். பகைவரே இருக்க மாட்டார்கள். சிவசிவ. பசித்தால் மட்டுமே புசிக்க வேண்டும். நோய் உன்னிடம் வரவே வராது. சிவசிவ. மனதை நிலையாக வைத்துக்கொள், அழுக்குகள் தேங்காது. சிவசிவ. வியர்வை இல்லாமல் உழைப்பில்லை என தெரிந்து கொண்டு வாழ்க்கை வாழ வேண்டும். சிவசிவ. உன்னிடம் இருப்பதை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடு, கஷ்டங்கள் உன்னை அணுக பயப்படும். சிவசிவ. சூழ்நிலை காரணமாக நடந்த தவறை மன்னித்து விடு. தவறே வாழ்க்கையாக கொண்டவரிடம் இருந்து விலகிவிடு. சிவசிவ. கட்டிய கணவனைத் தவிர அடுத்த ஆண்களிடம் அதிகமாக பேசாதே. சிவசிவ. அதிகம் சம்பாதிக்கும் ஆண்கள் அடுத்த பெண்களிடம் பேசக்கூடாது. உன் வாழ்க்கையை சீரழித்து விடுவார்கள். சிவசிவ. கோபமே உனக்கு சத்ரு. மௌனமாக நடந்து கடந்து செல்ல வேண்டும். சிவசிவ.
பெண்கள் தங்கள் ரகசியங்களை அடுத்தவரிடம் பகிர வேண்டாம். ரகசியங்களை ரகசியமாகவே வைத்துக் கொள்ளுங்கள். சிவ சிவ. வார்த்தைக்கு அதிக வலிமை உண்டு. தேவையற்ற இடத்தில் தேவையான வார்த்தையை சொல்ல வேண்டும். சிவ சிவ. வேதனைகளை விழுங்கி வாழ கற்றுக்கொள். அடுத்தவரிடம் சொன்னால் மனதுக்குள் சிரிப்பார்கள். சிவ சிவ. கடமையை செய், பலனை இறைவனிடம் விட்டுவிடு. படைத்தவன் பார்த்துக் கொள்வான். சிவ சிவ. இறை சக்தியிடம் முழுமையாக சரணடைய வேண்டும். மரணம் கூட எளிதாகிவிடும். சிவ சிவ.